அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மீனராசிகளுக்கு வந்து எப்படி வந்து சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, எவ்வாறு இருக்குது, மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படிங்கிற தலைப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த மீனராசிக்காரங்களுக்கு என்னென்ன இந்த ராசியில் வந்து நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் இப்போ இந்த நட்சத்திரங்களில் நம்ம வந்து சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. இந்த மீனராசிக்கு சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதில் வந்து இப்போ மிகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்கிறது யார் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் அடுத்து உத்திரட்டாதி 1, 2 பாதங்களுக்கு உள்ளவங்களுக்கு ரொம்ப மனநிலை ரொம்ப சங்கடத்தை கொடுக்கக்கூடிய, சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இப்போ போயிட்டுருக்கு. எப்படி அந்த மீனராசியில் உள்ளவங்களுக்கு இப்போ அந்த மீனத்தில் வந்து சனி பெயர்ச்சி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, மீனராசியில் வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது இது செய்கிறாரு. இப்போ வந்து இவங்களுக்கு இந்த சனியை வந்து சென்மச்சனி அப்படின்னு சொல்கிறது. மீனராசிக்கு சென்மச்சனி அப்படின்னு சொல்கிறது. சென்மச்சனின்னா என்ன அப்படின்னா, ஒரு ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கும் ராசிகளுக்கும் இந்த சனியோடைய தாக்கம் இருக்கும். அப்படின்னா முன்னும் பின்னா என்ன அப்படின்னு கேட்டால், மேசராசிக்கும் மீனராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம், மேசராசி, மீனராசி, கும்பராசி இந்த 3 ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சியோட தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். அப்படின்னா இப்போ வந்து கும்பராசிக்கு ஒரு 2.5 வருஷத்துக்கு வந்து கொஞ்சம் இப்போ இந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்படியே பாதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். என்ன பாதிப்பு? பாதச்சனி. அப்போ எதை எடுத்தாலும் கொஞ்சம் மன கஷ்டமான உள்ளதை கொஞ்சம் பாதச்சனின்னா அப்படியே கழியக்கூடிய தன்மை அதை கொடுக்கும். இதே வந்து மீனராசிக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். எப்போ கடுமையாக இருக்கும்? அந்தந்த நட்சத்திரத்தில் சனி எப்போது சஞ்சாரம் பண்ணுறாரோ அப்போ மிக எல்லா வகையிலையும் கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாமே ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்கு அடுத்து வந்து மேசராசிக்கு விரயசனி, அவங்களுக்கு வந்து விரயம் ஆகும். அப்போ நம்ம வந்து கும்பராசியும் மேசராசியும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இப்போ பார்க்க போகிறது வந்து மீனராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீனராசி வந்து யார் யாருக்கு எப்படி செய்யும், யார் யாருக்குன்னா என்ன? இப்போ சோதிடத்தில் வந்து இந்த ஜென்ம சனி வந்து எந்தெந்த காலகட்டங்களில் யார் யாருக்கு என்ன பண்ணும், அப்போ ஒரு சிறியவர்களுக்கு என்ன செய்யும், நடுத்தர வயதினருக்கு எப்படி செய்யும், ஒரு வயதானவர்களுக்கு எப்படி செய்யும் இந்த ஏழரை சனி அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி வந்து சிறியவங்களுக்கு என்ன பண்ணும், சின்ன குழந்தைங்களுக்கு சிறியவர்களுக்கு வந்து படிப்பு ரீதியாக என்ன கொடுக்கும் அப்படின்னா, இன்றைக்கி கோச்சார ரீதியாக பார்க்குறோம். நம்ம அவங்க ஜனன ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கல. இப்போ வந்து கோச்சார ரீதியாக என்னென்ன போய் கொண்டிருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ கோச்சார ரீதியாக என்னென்னா, ராசி மீன ராசிலேருந்து 4ஆம் இடத்துல என்ன இருக்குது? கோச்சார ரீதியாக குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. அப்போ இருக்கும்போது அவங்களுக்கு என்ன செய்யும்? படிப்பை கெடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கிடையாது. நல்லா படிப்பாங்க, படிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். அந்த படிப்பெல்லாம் கெடுத்துட மாட்டாங்க. எண்ணத்தை கொஞ்சம் ட்ரகிளாக்கும் சின்னவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, 3ஆம் இடத்துல இருக்க 3ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ என்ன பார்க்குறாரு? கொஞ்சம் தைரிய வீரியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஒரு 10 ஒரு வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு இந்த பலன் என்ன நடக்கும்? அவங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு நோய் நொடியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அவங்களே ஒரு தைரியம் இல்லாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் மனச்சோர்வாக இருக்கக்கூடியது. படிப்பெல்லாம் கெடாது, ஆனால் அவங்களே மனச்சோர்வாக ஏற்படக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்போ அதை வந்து கொஞ்சம் நம்மளே கொஞ்சம் நல்லா தைரியப்படுத்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற அளவுக்கு வரணும். கொஞ்சம் மனம்தான் அப்பப்போ சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கும் இவர்களுக்கு. இவர்களுடைய தாயோடையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு. தாய்க்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு அடிக்கடி வந்து நீங்கள் இப்போ அம்மா சொல்கிறத புள்ள கேட்காது, புள்ள சொல்கிறத அம்மா கேட்கக்கூட முடியாத ஒரு அமைப்பை இது கொடுக்கும். தாய்க்கும் மன உளைச்சலை இந்த குழந்தையால் கொடுக்கும். மற்றபடி வந்து கெடுபலனு அப்படி இப்படி அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இன்னொன்று பார்க்க போனோம் அப்படின்னா, இந்த குழந்தைங்க என்ன செய்யணும்? வண்டி வாகனங்களை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த சனியோடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா, அவர் வந்து என்ன செய்வார்? இவருக்கு பேரே வந்து ஒத்தக்கால் நொண்டி அப்படிங்கிறதான் இவருக்கு பேர். அது மாதிரி அந்த நுடத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த சனியோட காரகத்துவம் இருக்கும். அதால் இவங்க என்ன செய்யணும்? வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இந்த ஜென்ம ஜனி வரையும் போகணும், இருக்கணும், பத்திரமா இருக்கணும். அதுக்கு அடுத்து என்ன இவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, சேர்க்கை, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லவங்களோட சேரணும். ரொம்ப ஒரு இதாக ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பு இப்போக்கி இருக்க வேண்டாம். அந்த மாதிரி அமைப்புகளில் இவங்க பத்திரமா இருந்துக்கிறணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாலே நம்மளுக்கு வந்து கெடுதல் அமையக்கூடிய ஒரு நேரம் இப்போ இருக்குது. நண்பர்களாலே அவங்க ஒன்று பண்ணிவிட்டு நான் இந்த இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவு, மாட்டி விடுற அளவுக்கு ஒரு காலகட்டம் நடக்கக்கூடிய அளவு கோச்சார ரீதியாக இப்போ தற்பொழுது இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கான இதை வந்து இவங்க பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்து வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும், நல்லா படிச்சிருவாங்க. படிப்பை பற்றி எந்த கவலையும் இல்லை. படிப்பு 4ஆம் இடத்துல வந்து குரு சுக்கிரன் இருக்கத்தால நல்லா படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் என்ன கொஞ்சம் பார்ட்னர் கொஞ்சம் பிள்ளைங்களோட பழகுறத மட்டும் இவங்க பத்திரமா பழகணும்.
இப்போ பழகணுன்னா என்ன, நல்லா கெட்ட சவகாசம் இல்லாமல் ஒரு வண்டி வாகனங்களில் போகிறத பத்திரமா போகணும். சிறியவர்களுக்கு 30 வயசுக்கு உள்ளவங்களுக்கு இந்த பலன், 30 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு இந்த பலன். அடுத்து படித்து ஒரு வெளியில் போகிறோம், ஒரு எங்கேயும் வெளியில் போய் சுற்ற போகிறோம் பண்ண போகிறோம்னா பத்திரமா போகணும் வரணும். அந்த மாதிரி காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ. அடுத்து வந்து வேலைகளும் என்ன செய்யும், இந்த வேலை பார்க்குற பசங்களுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த வேலையில் ஒரு இந்த பார்க்குற வேலையில் கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் அப்படி இப்படின்னு நச நசன்னு இருக்கிற மாதிரி தோணும். என்ன அந்த வேலை பார்க்குறோம், இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகலாமா அப்படின்ற தவறான எண்ணங்கள்லாம் தோணும். அதெல்லாம் மாற்றிக்கிட்டு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சி இந்த வந்து இந்த சென்மஜனி முடிகிற வரையும், இந்த இப்போ என்ன 2025 2027 வரையும் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடுத்தர வயசு உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு 30 வயசுலேருந்து 40 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சனியை என்ன சொல்கிறது அப்படின்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு பொங்கு சனி, அவங்களுக்கு நல்லா நல்லா இருக்கும், எல்லாமே நல்லதுன்னா நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அது உண்மை. அது உண்மைன்னா இப்போ மற்றவங்களுக்கு வந்து சிறியவர்களுக்கு வந்து இப்போ தானே முதல் சுற்று, அதால் வந்து அவங்களுக்கு தாக்கம் கொஞ்சம் பெருசாக தெரியும். இப்போ ரெண்டாம் சுற்று உள்ளவங்களுக்கு என்னன்னா ஆல்ரெடி எல்லாம் பட்டுட்டாங்க முதல் சுற்றுலையே, அதால் வந்து அதோட வலி வந்து இப்போ நம்ம வந்து ஈஸியாக இருக்கும் தாங்கிறதுக்கு. அதால் தான் மறு கோர்ஸ் வந்து அடுத்து வர்றது பொங்கு சனி வந்து நம்மளுக்கு அவ்வளோ பாதிப்பை கொடுக்காது அப்படின்ட்டு நம்ம சொல்கிறது வழக்கம். இவங்களையும் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனது ராசியில் வந்து சனி சஞ்சாரம் செய்யும்போது என்ன செய்யணும், மிக கொஞ்சம் மன உளைச்சலாக இருப்பாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம நட்சத்திரத்தில் தன்னுடைய நட்சத்திரத்துப்படி சனி வந்து சஞ்சாரம் பண்ணும்போது எல்லா வகையிலையும் இவங்களுக்கும் என்ன கொடுக்கும், மனச்சஞ்சலம் கண்டிப்பாக கொடுக்கும். தாயுடன் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அம்மா இருந்தாங்கன்னா அம்மா கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். இல்லை தாயை விட்டு பிரிஞ்சிருந்தால் மிக நல்லது இப்பொழுது. இல்லைன்னா அம்மாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடு வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து இவங்க நட்சத்திரத்தில் வந்து சனி செல்லும்போது இவர்களுக்கு ஒரு காதில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. காதில் கொஞ்சம் காதில் கவனமாக இருக்கணும். காதில் குச்சை விட்டு இது பண்ணுறது, காதை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது, அந்த வேலை இந்த நட்சத்திரக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களும் என்னென்ன உத்திரட்டாதி புரட்டாதி ரேவதி இவங்க எல்லாரும் அந்த காது பிரச்சனையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து உடன் பிறந்தாங்கல்ல, உடன் பிறந்தவங்க இளைய சகோதரன் சகோதரிகள் யார் இருந்தாலும் அவங்கள்ட்ட அவங்களோட கொஞ்சம் இவங்களுக்கு மன கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். எது? இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அதை தான் செய்யும். அப்போ உடன் பிறந்தோட என்ன செய்யணும்? கொஞ்சம் கருத்து வேறுபாடு வராமல் நம்ம கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருந்துக்கணும். மற்றபடி இவங்களுக்கு ஒன்றும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே போல் இவர்களும் என்ன செய்யணும்? தான் நண்பர்கள்ட்ட, பழகுற நண்பர்கள்ட்ட வாயை கண்டிப்பாக வந்து வாயை விட்டுறாமல், அதிகப்படியாக பேசாமல் கொஞ்சம் அனுசரித்து, அப்புறம் வீட்டில் இருக்க கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வர மெயின் பாயிண்டாக இருக்கும். இப்போக்கி அடிக்கடி வீட்டில் சண்டை சச்சரவு, மனச்சஞ்சலம் வரக்கூடிய அமைப்பு கணவன் மனைவிக்கிடையே வரும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். கொஞ்சம் வராத அளவுக்கு நம்மளும் பார்த்து இந்த ஏழரை சனி தாக்கம் அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு அனுசரித்து போகணும். வேலை பார்க்குற இடத்துல என்ன செய்யும்? இந்த தொழிலையும் கெடுக்கக்கூடிய இந்த ஏழரை சனி கொடுக்கும், தொழிலை பாதிக்கும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? ஐயா தொழிலை பாதிக்குது, இந்த வேலை சரியில்லை, நம்மளுக்கு நம்ம பார்க்குற வேலை பத்தலை, வருமானம் பத்தலை, எங்கே நிறையா போட்டிருக்கோம் ஒன்றையுமே காணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடிய இந்த சனி அதெல்லாம் பண்ணுவார். அப்போ நம்ம என்ன செய்வோம்? அடுத்து இன்னும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், இல்லை மாற்று ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம தொழில் பண்ண ஆசைப்படுவோம். அப்போ ஆசைப்பட்டு இதை என்ன செய்யும்? இந்த ஏழரை அப்படி தான் இழுத்து கொண்ட இந்த சனி பகவான் விடுவார் நம்மளை. நம்ம வேறு தொழில் பண்ணுவோம், இல்லை இந்த வேலையை விட்டு மறு வேலைக்கு போகும் அப்படின்னு தாவி போனோம்னா அங்கே போய் இதை விட மோசமாக இருக்கும், இதை விட மோசமாக இருக்கும். இதை எப்படி சொல்கிறது? சட்டியில் இருந்த மீனை துள்ளி நம்ம நெருப்பில் விழுந்த கதையாக ஆயிடும். சட்டியில் இருந்தாவது பொரிச்ச மீனாக தான் நம்ம வெளியில் வருவோம், நெருப்பில் விழுந்தால் கருகுன மீனாக போயிடுவோம். அப்போ இந்த இருக்கிற வேலையை பத்திரமா வச்சுக்கிட்டு தற்காத்துக்கிட்டு நம்ம இருக்கணும். எந்த முதலீடையும் கண்டிப்பாக போட்டுறக்கூடாது. இந்த மீனராசிக்காரங்க, இந்த ரேவதி, புரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க, இவங்க எல்லாம் என்ன செஞ்சிடணும்? எந்த முதலீடையும் போட்டுறாமல் இருக்கிற வேலையை வச்சுக்கிட்டு இருக்கிற வருமானத்துக்கு தக்கபடி மிக பொறுமையாக அமைதியாக அப்படியே ஓட்டிக்கிட்டு இன்னும் ஒரு 2-2.5 வருஷத்துக்கு ஓட்டியே ஆகணும். அதுதான் இந்த ஜென்மச்சனி. ஆனால் பொங்கு சனி அப்படின்னு சொல்கிறது நம்ம எல்லாமே அனுபவிச்சிட்டோம், அவ்வளோதான். முன்னாடி எல்லாம் அனுபவிச்சாச்சு. இனிமேல் நம்ம எல்லா எது வந்தாலும் நம்ம எதிர்பார்த்துக்குவோம், இதுதானே அப்படிங்கிற மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதால் இது என்ன செய்யாது நம்மளை இந்த 30 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளவங்களை பெரியபடியாக எந்த தாக்கத்தையும் இது ஏற்படுத்தாது இந்த ஏழரை சனி. அடுத்து வந்து ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு என்ன செய்யும் இது இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னா, 50 இல்லை ஒரு 45 to 50 60 அப்படி வச்சுக்குவோம். இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யும்? இவங்களுக்கு என்ன செய்கிறதுக்கும் சனிக்கு அங்கே வேலையே இல்லை. ஏன்னா இவங்க ஆல்ரெடி குடும்பம் கொடுத்தனா எல்லாம் பற்றற்ற வாழ்க்கையிலேருந்து தான் இருப்பாங்க. புள்ள, மனைவி, குழந்தைங்க, சகோதரன் சகோதரி, எல்லார்ட்டையுமே தொழில் ரிட்டையர்டாக தான் ஆகியிருப்பாங்க, ரெஸ்ட்டாக தான் இருப்பாங்க. எல்லாமே இவங்களுக்கு வந்து அது ஏழரை சனி எடுத்துக்க வேண்டியதில்லை. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டு அப்படியே இருந்தாலும் எங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், உடம்பை மட்டும் ஹெல்த் இஷ்யூஸ் கொண்டு போய் அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், டாக்டர்கிட்ட பார்த்துக்கணும். அடிக்கடி டாக்டர்கிட்ட பார்த்து கவனமாக அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு உடம்பை மட்டும் இவங்க ரொம்ப கவனிச்சுக்கிறணும். கவனிச்சுக்கிட்டு அடிக்கடி ஒரு மாத்திரை மருந்தை எடுத்துக்கிட்டு இருந்தாவே இதோடைய தாக்கம் ரொம்ப கம்மியாயிரும். கொஞ்சம் என்ன அப்பப்போ மன சஞ்சலப்படும். மனசை வந்து ரொம்ப பிள்ளை நினைக்கல, பேர பிள்ளை நினைக்கல, பையன் நினைக்கல அப்படின்ட்டு ஏதாவது ஒரு மன கஷ்டத்தை அப்படியே மனக்கவலையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஐயோ பேத்தி கல்யாணம் ஆகலை, பேரனுக்கு கல்யாணம் ஆகலை, நம்ம அதை பண்ணணும், நம்ம போட்டு பிள்ளைங்க இப்படி இருக்கா அப்படி இருக்குது அப்படின்னு மனக்கவலையை கொடுக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு கெடுபலனையும் இது கொடுக்காது. அப்புறம் என்ன செய்யணும், மற்ற வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். கொஞ்சம் பொறுமையை தான் கடைப்பிடிச்சாகணும். பொறுமையை கடைப்பிடிச்சிக்கிட்டு ரைட்டு நம்மளுக்கு இப்போ டைம் சரியில்லை, நம்ம தான் அமைதியாக இருந்துக்கணும் அப்படின்ற உள்வாங்கிட்டு ரொம்ப பொறுமையாக அமைதியாக ஓட்டிக்கிட்டு இருக்கணும். இவங்கெல்லாம் என்ன செய்யலாம், அடிக்கடி ஆன்மீக பயணம் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் இல்லையா, ரொம்ப நம்ம தூரம் போக முடியலையா, பக்கத்தில் இருக்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க ஒரு சிவனுக்கோ ஒரு பிள்ளையாருக்கோ ஒரு விளக்கை போட்டு அதை சுற்றி கும்பிட்டு நல்லா அமைதியாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு தன்னை வந்து ஆன்மீகத்தில் நல்லா ஒன்று ஈடுபாடு கொடுத்துட்டு நம்ம அமைதியாக இருந்தீங்கன்னா வயசானவங்களுக்கு எந்த ஒரு கெடுபலனும் இது இந்த ஏழரை சனி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பத்திரமா அந்த பாத்ரூம் போகிறது அங்கே போகிறோன்ட்டு வண்டி வாகனங்களை இவங்களும் ஒரு இடத்துக்கு போகும்போது பத்திரமா போகணும். பாத்ரூம் போகும்போது வழுக்கி விழாமல் பண்ணாமல் கொஞ்சம் தன்னைத்தானே பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு ஒன்றும் கெடுபலன்லாம் கிடையாது. இது எல்லாமே என்ன நாங்கள் சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த கோச்சார ரீதியாக தான் இந்த ஏழரை சனியை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கோச்சார ரீதியாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தன்னுடைய ஒருவருடைய ஜனன ஜாதக கால ஜனனத்தில் பிறந்தவொன்னே இருக்கும்ல ஜாதக கட்டங்கள், அதை வச்சு தான் நம்ம முக்கியமாக கணிக்க முடியும். என்ன இந்த ஏழரை சனி எங்களுக்கு அந்த ஜாதகத்தில் எத்தனாம் இடத்துல இருக்குது, எத்தனாம் இடத்துல இருந்து என்னென்னத்தை பாதிக்கும், என்னென்னத்தை கெடுக்கும், இல்லை என்னென்னத்துக்கு நல்லது நடக்கும், நான் தொழில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி தொழில் சுபத்துவமாக போகுமா, இல்லை இந்த தொழில் வந்து வேறு ஏதாவது ட்ரகிள் கொடுக்குமா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு எதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பிறந்த ஜாதகத்தை தான் நம்ம கணக்கு பண்ணி பார்த்துக்கணும். நீங்கள் அப்படி பார்க்கணும், இல்லை அதை விட கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஜாதகர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து கன்சல்டிங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இதை நீங்கள் தொடங்குறது நல்லது.
மற்றபடி இந்த ஏழரை சனி மற்றபடி அந்த ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இத்துடன் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.